என்னை பழிப்பவனை நான் ஏதும் நினைப்பதில்லை, தமிழே உன்னை பழிப்பவனை பகையாய் உள்ளம் நினைக்குதம்மா. நம்முடைய நாட்டுக்கு எப்படி விடுதலை கிடைத்தது? ஏதோ காந்தி தாத்தாவும் நேரு மாமாவும் கடைக்கு போய் மிட்டாய் வாங்குவதைப் போல் சுதந்திரத்தை வாங்கிவிடவில்லை. பல உயிரற்ற சடலங்களால் உயிர்ப்பிக்கப்பட்டதுதான் சுதந்திரம் எனும் சொல். பல தியாக தீபங்கள் தங்களுடைய மூச்சை நிறுத்தி கொண்டதால் தான் நாம் இன்றைக்கு சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். பலர் தங்கள் எலும்பை விறகு கட்டைகளாக்கி தியாக வேள்வியை நடத்தியதால் தான் நாம் இன்றைக்கு வெளிச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை ஆயிரம் போராட்டங்கள், எத்தனை ஆயிரம் வீரர்கள் இருந்த போதும் என் நெஞ்சை கவர்ந்த அந்த வீரனின் பெயர் தெரியுமா? அவன்தான் பகத்சிங். இத்தனை வீரர்கள் இருந்தும் ஏன் தெரியுமா நான் அவனை விரும்பினேன்? அவன் தன் உயிரை துறக்கும் போது அவனுக்கு வயது வெறும் 24. ஒரு 24 வயது இளைஞனுக்கு எத்தனையோ ஆயிரம் கனவுகள் இருக்கலாம். ஆனால் பகத்சிங் என்ற அந்த இளைஞனுக்கு இந்தியாவின் விடுதலை தான் கனவாக இருந்தது. அவன் சிறையில் அடைக்கப்படுகிறான். அவனுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. பொதுவாக சிறையில் ஒரு வழக்கம் உண்டு. தூக்கு தண்டனை வழங்கப்படும் கைதிகளுடைய உடல் நலத்தை அவ்வப்போது மருத்துவர்கள் பரிசோதனை செய்வார்கள். அப்படி செய்கிற போது பொதுவாகவே தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட கைதிகளுடைய உடல் எடை குறைந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு முறை பகத்சிங்கின் எடையை அவர்கள் சோதித்து பார்க்கிற போதும் அவருடைய எடை அதிகரித்துக் கொண்டே இருந்தது. வியந்து போன மருத்துவர்கள் காரணத்தை கேட்டபோது அவன் சொன்னானாம், என்னுடைய தாய் நாட்டுக்காக என் உயிரை துறக்கப் போகிறேன், இதைவிட நான் மகிழ்ச்சி அடைவதற்கு வேறு என்ன இருக்கிறது? அதால் தான் நான் அதை நினைத்து நினைத்து பூரித்துக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய எடையும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னானாம். அவனை தூக்கு மேடையில் ஏற்றப் போகிறார்கள். ஆனால் பகத்சிங்கை காணவில்லை. அவனுடைய அறைக்கு சென்று போய் பார்க்கிறார்கள். அவன் புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறான். என்ன செய்கிறீர்கள் என்று சிறை அதிகாரிகள் கேட்டார்கள். அப்போது பகத்சிங் சொன்னான், நான் லெனினோடு உரையாடி கொண்டிருக்கிறேன் என்று. ஆம், அவன் லெனின் எழுதிய புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தான். இதுதான் பகத்சிங்கின் மீது எனக்கு காதலை ஏற்படுத்தியது. தூக்கு தண்டனை அவனுக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய நேரம் வருகிறது. அவனும் அவனுடைய 2 சகாக்களும் தூக்கு மேடையில் நிறுத்தப்படுகிறார்கள். அப்போது பகத்சிங்கிடம் உன்னுடைய கடைசி ஆசை என்ன என்று கேட்கப்படுகிறது. அப்போது பகத்சிங் சொன்னானாம், என்னை நீங்கள் தூக்கிலிடுவதை விட துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றால் மகிழ்வேன் என்று. எப்படியும் நீ சாகப் போகிறாய், எப்படி செத்தால் என்ன என்று எள்ளி நகையாடிய ஆங்கிலேய அதிகாரிகளை பார்த்து பகத்சிங் சொன்னானாம், ஒருவேளை நீங்கள் என்னை தூக்கிலிடும் போது என்னுடைய முகம், என்னுடைய கண்கள் கருப்பு துணியால் மூடப்பட்டிருக்கும், என்னுடைய கால்கள் என் தாய் நாட்டை தொடாதபடி, என்னுடைய கண்கள் என் தாய் மண்ணை பார்க்காதபடி என்னுடைய உயிர் பிரியும், அது என்னுடைய மரணத்துக்கு சிறப்பல்ல. என்னை நீங்கள் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றால் என்னுடைய கண்கள் இரண்டும் என் தாய் தேசத்தை பார்த்தபடி, என்னுடைய உடல் என் தாய் மண்ணை தழுவியபடி என் உயிர் பிரியும், இதை விட என் மரணத்திற்கு வேறு என்ன சிறப்பு இருந்துவிட முடியும் என்று கேட்டான். இந்த சம்பவம் தான் பகத்சிங்கின் மீது எனக்கு காதலை ஏற்படுத்தியது. பகத்சிங்கை தெரிந்த நம்மில் எத்தனை பேருக்கு அவனுடைய சகாக்களை தெரியும்? அந்த 3 பேரும் தூக்கு மேடையில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்போது முதலில் பகத்சிங்கினுடைய கழுத்தில் இருந்த கயிறு இறுக்கப்பட்டது. அவன் இன்குலாப் என்று சொல்லி கீழே விழுந்தான். ராஜகுருவும் சுகதேவும் ஜிந்தாபாத் என்று கத்தினார்கள். அடுத்து ராஜகுருவினுடைய கழுத்தில் இருந்த கயிறு இறுக்கப்பட்டது. அவன் இன்குலாப் என்று சொல்லி கீழே விழுந்தான். சுகதேவ் ஜிந்தாபாத் என்று கத்தினான். இப்போது சுகதேவின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. ஏன்? உயிரை துறக்கப் போகிறோம் என்பதற்காகவா? அல்ல. இத்தனை குறைந்த வயதில் நம்முடைய உயிர் போகப் போகிறது என்பதற்காகவா? அல்ல. பகத்சிங்கும் ராஜகுருவும் இன்குலாப் என்று சொல்லி இறந்தபோது ஜிந்தாபாத் என்று நாம் சொன்னோம். நாம் இன்குலாப் என்று சொல்கிற போது யார் ஜிந்தாபாத் என்று சொல்வார்கள் என்று நினைத்து கண்ணீர் வடித்தான். அந்த மேடை இயக்கப்பட்டது. அவனுடைய கழுத்தில் இருந்த கயிறு இறுக்கப்பட்டது. இன்குலாப் என்று சொல்லி கீழே விழுந்தான். தூக்கு மேடை இயக்கி கொண்டிருந்த அதிகாரி ஜிந்தாபாத் என்று கத்தினார். மறுநாள் ஆங்கிலேய பத்திரிகைகள் அவரை பார்த்து கேட்டது, ஏன் அப்படி செய்தீர்கள் என்று. அதற்கு அவன் சொன்னானாம், 24 வயதில் இந்த நாட்டின் விடுதலைக்காக தங்கள் உயிரையே அர்ப்பணித்த அந்த இளைஞர்களுக்காக அற்பமான என்னுடைய வார்த்தையை அர்ப்பணிக்க கூடாதா என்று. ஆம், இந்த தேசத்துக்காக தன்னுடைய உயிரையே, உன்னதமான உயிரையே துறந்த அந்த பகத்சிங்குக்காக என்னுடைய அற்பமான இந்த வார்த்தைகளை அர்ப்பணிக்கிறேன். இன்குலாப் ஜிந்தாபாத்.